Love you so much. Thank you, thank you Latha. Unfortunate I got this topic. Simmam, I'm also waiting. Thank you. Okay Latha, பாருங்க, எல்லாம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் வந்து போய் சேரணும், நல்லா இருக்கணும். இந்த வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்றது இல்லை. எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிடுறது இல்லைங்க. இந்த உலகத்துலதான் எல்லாமே இருக்கு. தங்கம் இந்த உலகத்துலதான் இருக்கு, பணம் இந்த உலகத்துலதான் இருக்கு. ஆனா எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடுதா? நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளா தெரியிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா முழு வாழ்க்கையிலுமே வந்து அது கிடைக்கிறது இல்லை. நம்ம வந்து அதுக்காகவே வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஸோ நமக்கு கிடைக்கிற எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஸோ நம்ம வந்து அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தி வாழ்க்கையில எந்த கஷ்டம் இல்லாம சீக்கிரமா நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறலாம். கேளுங்க ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரியும் தமிழ் செல்வியும் இறங்கிட்டாங்க.
அப்படியா?
ஆமா, இனிமே கவலை இல்லை நமக்கு லைக் கேட்கறதுக்கு.
வந்துட்டாங்களா? லதான்னு ஒருத்தவங்க வந்து பயங்கரமா போட்டிருக்காங்க. Thank you ma'am, love you so much.
ஆஹ் Latha Latha அடுத்து
Okay.
S தான் தமிழ் செல்வி. தமிழ் செல்வி, நான் ஒவ்வொரு லக்னத்து வரும்போதும் லைக் கேட்கிறேன், சப்ஸ்கிரைப் கேட்கிறேன். பாருங்க எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் பார்த்துருப்பாங்களா? ஆ
இல்லை, நல்ல போச்சு.
ஸோ இரநூறு லைக்ஸ் தான் வந்திருக்கு மக்களே. டைம் என்ன ஆகுது பாருங்க, பதினோரு மணி ஆகுது. நம்ம எப்ப எங்க பேசாம ஆறு லக்னம் போட்டுட்டு அப்புறமா நாளைக்கு போடலாமா? அடுத்த டைம் என்ன பண்ணலாம்?
ம்
ஏன்னா நிறைய பேர் பார்ப்பாங்களான்னு தெரியல.
முடிச்சிடலாம், முடிச்சிடலாம். பார்த்து பார்த்துட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்காங்க. எத்தனை முந்நூற்றி ஐம்பது பேர் இப்பவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
எனக்கு இப்ப கவலை இல்லை, தமிழ் செல்வி வந்தாச்சு. அதாவது இந்த டெய்லி ஃபண்ட்ஸ் அவங்க தான் வந்து தமிழ் செல்வி. பாருங்க, ஒவ்வொரு இந்த ஜோதிட ரகசிய சேனலோட ஒரு பெரிய டிவோட்டி, பெரிய ஃபேனு அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஜோதிடர்கள் பேசும் போதும் இந்த தமிழ்ச்செல்வி அவங்க வந்து வந்துருவாங்க. வந்து அவங்க டைமிங், ஹேட்ஸ் ஆஃப் தமிழ்ச்செல்வி, நிஜமா சொல்றேன், சூப்பர். என்ன யாருமே உங்களை வந்து எதுவுமே ரெக்கக்னைஸ் பண்ணலனாலும் சரி, என்னோட ஒர்க்குங்க, நான் ஒரு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்றேன், நல்லது பண்றேன், what ever, அதனால உங்களுக்கு எதனா ஒரு கெயின் கூட கிடைக்கட்டுமே, இந்த இனிஷியேட் எடுத்து பண்றீங்கல்ல, ரொம்ப ரொம்ப thank you Tamilselvi. And அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ இயக்கத்துல புதுசா இயங்கிருக்கவங்க வந்து thank you thank you Latha.
குட் ஆஸ்ட்ரோ மேம்னு போட்டிருக்காங்க லதா.
சடனா பார்த்தாங்களா அவங்க லதாவுமே இந்த இதை. ஸோ இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ரெக்கார்ட் ஆகுதா பாருங்க.
போயிட்டு இருக்கு.
இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட லக்ன பாவங்களை இயக்கிறதுக்காக இப்ப நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்ப புதுசா சிலர் வந்து பார்த்திருப்பீங்களா, அவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க லக்னம் வந்து ரொம்ப வந்து முக்கியம் வாய்ந்ததுங்க. உங்க லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசி பலன், நீங்க டெய்லியும் ராசி பலனா இருக்கட்டும் அல்லது வந்து பாத்தீங்கன்னா லக்ன பலனா இருக்கட்டும், ராசி பலன் என்பது டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இருப்பது. லக்னம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி டு செவன்டி பர்சன்ட் இருக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பன்னெண்டு கட்டத்தை இயங்குறதுக்காகன ஒரு சில சூட்சம விஷயங்களை உங்களுக்கு தரேன். இது ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு லக்னத்துக்காரங்களும் நான் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு இந்த ஸ்தலங்கள்லாம் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க மேஷ ராசினா மேஷ லக்னம்னா நான் உங்களுக்கு மேஷத்துக்கு உண்டான ஸ்தலம் கொடுக்கல. எந்த ஸ்தலம் வீக்கா இருக்கு, எந்த ஸ்தலத்தை ஆக்டிவேட் பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்குமோ அந்த ஸ்தலம் கொடுக்குறேன். இப்ப சிம்ம லக்னம் வந்துரும். சிம்மத்துக்கு வந்து ஏழாம் வீடு என்ன வீடு வருது? கும்பம் வருது. கும்பத்துக்கான ஸ்தலம். சிம்மத்துக்கு ரெண்டாம் இடம் என்ன வருது? கன்னி. கன்னிக்கான நெய்வேத்தியம். இந்த மாதிரி இதுக்குள்ள ஒரு சூட்சமங்கள் இருக்கு. நீங்க வந்து நெட்ல வந்து போட்டீங்கன்னா சிம்மத்துக்கான ஸ்தலங்கள்னா வந்துரும், அது கிடையாது. அப்ப ஜோதிடர்களுக்கு தெரியும் எதை இயக்குனா எதை இயங்குனா எது இயங்குனா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும். அதை தான் நான் இப்ப உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கடகம் சிம்மம் வந்து சிம்மத்தை பத்தி நான் சொல்லணும். நான் எப்படி வந்து பாத்தீங்கன்னா கடகம் வந்து தாய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லணும். சிம்மம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் வந்து ஆஹ் இன்க்ளூடட் சந்திரன் எல்லா ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா தந்தை ஸ்தானம் அப்படின்னீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா சிம்மம் தான். நீங்க ஒரு சிம்ம லக்னத்துக்காரங்களா, நீங்க வந்து சிம்ம ராசிக்காரங்களா, உங்க ஷோல்டர்ல நீங்களே தட்டிக்கோங்க. ஒரு பெரிய ராஜ வம்சத்துல இருக்கிறவங்க மட்டும்தான், ஒரு கூட்டத்தையே கட்டி காப்பாத்தினவர்கள் தான் இந்த சிம்ம லக்னத்திலயும் சிம்ம ராசிலையும் பிறப்பாங்க. ஒரு லீடிங் லீடர் கெப்பாசிட்டி. உங்களோட ப்ரீவியஸ் பர்த் எப்படி இருந்திருக்கும்னா நீங்க வந்து ஒரு பெரிய கூட்டத்துக்கு தலைவனா இருந்திருப்பீங்க. அவங்க தான், அவங்க மட்டும்தான், நீங்க ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், அவங்க மட்டும்தான் இந்த சிம்ம லக்னத்துல பிறக்க முடியுங்க. அப்ப சிம்ம லக்னம் வந்து உங்க வீட்டுல இருக்குன்னா பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷம் சிம்மம் தனுசு இவங்க கிட்ட மட்டும் நீங்க வந்து அதிகார தோரணையில பேசவே கூடாதுங்க. எதுவா இருந்தாலும் ஈஸியா பொலைட்டா கொஞ்சம் வந்து பண் அமைதியா போயிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க அடங்கி உங்களுக்கு பத்து மடங்கு அடங்கி போயிடுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேஷம் நெருப்பு கிரகம் வந்து ஒரு மாதிரி இயங்கும், சிம்மம் நெருப்பு கிரகம் வந்து ஒரு மாதிரி இயங்கும், அண்ட் தனுசு ஒரு மாதிரி இயங்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா சிம்மம் ரொம்ப ஸ்வீட்டுங்க, ரொம்ப ஸ்வீட். பார்க்கதான் வந்து பாத்தீங்கன்னா பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுற மாதிரி இருக்கும். ஆனா ரொம்ப ஸ்வீட் பர்சன் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்ம லக்னத்துக்காரங்க.
லதா மாதிரி, சரிங்களா? சோ சிம்மம் என்ன ஸ்தலம் போலாம்? சிம்மம் குச்சனூர். அகெயின் வந்து பாத்தீங்கன்னா கடத்துக்கு திருநள்ளாறு கொடுத்த இல்லைங்களா, சனீஸ்வர பகவான் தான் வந்து, சனீஸ்வர பகவானை புடிச்சாதான் வந்து சிம்ம ராசிக்காரங்க சூப்பரா இருக்கும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாதுன்னுவாங்க. எங்க ஆகாதோ அங்கதான் நீங்க வந்து சரிப்படுத்தணும், ஓகேங்களா? சோ சிம்ம லக்னத்துக்காரங்க கண்டினியூவா போக வேண்டிய ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா குச்சனூர் சனீஸ்வரர் கோயில். சோ சிம்ம லக்னத்துக்காரங்க நெய்வேத்தியமா தெய்வத்துக்கு படைக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா பானகம். உங்களோட ரெண்டாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு. அப்ப புதனுக்கு உகந்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த அரை நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த அரை நெல்லிக்காயும் துளசியும் போட்டு சிம்பிளா பானகம் வந்து மேக் பண்ணி கடவுளுக்கு வந்து படைச்சிட்டு வாங்க, மாற்றங்கள் தெரியும். லாவெண்டர், லாவெண்டர் வந்து பாத்தீங்கன்னா எசன்ஸ் கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம், சரிங்களா?
நானூத்தி ஐம்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
வடக்கு திசை. இப்ப நான் உங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா மேஷம்ல இருந்து அண்ட் வந்து மீனம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களோட திசை. அண்ட் வந்து சிம்மம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஆண்களுக்கு பாக்குறது ரொம்ப சிறப்பு. பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்து மட்டும் ஆண்களுக்கு பாக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நான் என்ன சொன்னேன், பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் வந்து தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து கண்டிப்பா வந்து சிம்மம் தான், ஓகேங்களா? சோ அகெயின் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசை உங்களோட ஆபீஸா இருக்கட்டும், அல்லது உங்க வீடா இருக்கட்டும், அல்லது நீங்க வந்து ஒரு தெய்வ வழிபாடு பண்றதா இருக்கட்டும், இது வந்து வடக்கு திசையா இருந்தா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
என்ன தெய்வத்தை பிடிக்கணும் சிம்ம லக்னத்துக்காரங்க? ஹயக்ரீவர். இதுவும் அகைன் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு, இந்த அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம், ஆழ்மனம். உங்களுக்கு வந்து மைண்ட்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்குன்னா கண்டிப்பா இந்த ஹயக்ரீவர் வழிபாடு நீங்க வந்து குறைஞ்சது ஒரு மூன்று முறை கண்டினியூவா வந்து வணங்கி ஒரு ஒரு மூணு வெள்ளிக்கிழமை போங்க, இல்ல மூணு வியாழக்கிழமை போங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு நாள்ல போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. உங்க ஆழ்மன ப்ராப்ளம் எல்லாமே இந்த தெய்வத்தை வழிபடும் போது கண்டிப்பா மாற்றம் இருக்கும். எந்த சித்தரை பிடிக்கணும்? அகத்திய சித்தர், அகஸ்தியர். திருவனந்தபுரத்துல இருக்கிற அகத்திய சித்தரை வந்து நீங்க பிடிக்கும் போது நிச்சயமா அகைன் திருப்பியும் நான் சொல்லிடுறேன், இந்த சிம்ம லக்னத்துக்காரங்க இந்த ஸ்தலங்களை வந்து போய் வழிபடும் போதும், இந்த நெய்வேத்தியம் பண்ணும் போதும், இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணும் போதும் மீண்டும் மீண்டும் ஒரே டைம் பண்ணக்கூடாதுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய லைவ் செஷன் போட்டிருக்கோம், உள்வினை கர்மாக்கள்லாம் போட்டிருக்கோம். அதுல எல்லாம் ஒரு வாட்டி உங்க வாழ்க்கையில போயிட்டு வந்துட்டீங்கன்னா போதும்னு இருக்கும். ஆனா இந்த விஷயங்கள் மீண்டும் மீண்டும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் துளசி பானகம் வந்து ரெகுலரா வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்க வந்து இறைவனுக்கு படைச்சு வழிபட்டு வாங்க, தியானத்துல இருங்க. இந்த மாதிரி உட்காரும் போது மாற்றங்கள் பெரிய லெவல்ல உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சிம்ம லக்னத்துக்காரங்க இந்த ஸ்தலம், இந்த நெய்வேத்தியம், இந்த மலர், இந்த திசை உபயோகப்படுத்துங்க. இந்த தெய்வ வழிபாடு வந்து இந்த தெய்வத்தை பிடிங்க, ஹயக்ரீவர் தான். ஏன்னா சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் இருக்கும். அந்த ஒரு ஒரு விஷயத்த நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா தான் யோசிப்பீங்க. அதனால அந்த ஹயக்ரீவர் வந்து வழிபடும் போது உங்களுக்கு அந்த திங்கிங் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அண்ட் வந்து அகைன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு பன்னெண்டு நான் சொன்னாலேயே விரயம், இதெல்லாமே வந்து தடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அகத்தியர் வழிபாடு பண்ணும் போது சித்தர்களுக்குன்னு நம்ம வந்து தனியா ஒரு லைவ் பண்ணுவோம். அப்ப அந்த சித்தர்களை பத்தியான பெருமைகள் எல்லாம் நான் சொல்றேன். அப்ப நீங்களே வழிபட ஆரம்பிச்சுவீங்க, நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்து போயிடலாமா?
ஓகே
கன்னி, யாரெல்லாம் கன்னி இருக்கீங்க? கன்னியா லக்னம் ஒரு ஹாய் போடுங்க. கன்னியா லக்னம் யாரெல்லாம் பாக்குறீங்க ஒரு ஹாய் போடுங்க.
தமிழ்ச்செல்வி, உங்களுக்கு மாடரேட்டராக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் நீங்கள் சேட் ஆக்டிவாக ஆகும் மறுபடியும்.
என்னாச்சு?
வணக்கம் வணக்கம். மெசேஜ் வந்து
ம்.
மார்க்கிங் மெசேஜ் வந்து.